உங்களுக்கு தோள்பட்டை வலி இருக்கா, முழங்கால் வலி இருக்கு, இல்லை எனக்கு பிஏ ஷோல்டர் ரொம்ப சிவியரா இருக்கு, எனக்கு வந்து தோள்பட்டையில வந்து ஊசி போட்டால் தான் சரியாகும்னு சொல்றாங்க, இல்லை வந்து இது வந்து ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னா முதல்ல ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோமா, தோள்பட்டைக்குள்ள ஊசி போட்டுக்குவோமா, இல்ல இயற்கையான முறையில் நம்ம சரி பண்ணிக்குவோமா, நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. பொதுவாக சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வர்ற முக்கியமான ஒரு பிரச்சனை தோள்பட்டை வலி, தோள்பட்டை இறுக்கம். தோள்பட்டை வலி வேற, தோள்பட்டை இறுக்கம் வேற. இதோட ஆரம்ப காலங்களில் நம்ம சும்மா இருந்தோம்னா வலியெல்லாம் இருக்காது. நம்ம முதுகுக்கு சோப் போடும்பொழுது இல்லை ஒரு பனியன் போடும்பொழுது தான் வந்து நமக்கு வந்து தோள்பட்டையில வலி இருக்குன்னு தெரியும். மற்ற நேரங்களில் வலி தெரியாது. ஒரு சைடு திரும்பி படுத்தோம்னா வலி சிவியரா இருக்கும், சைடில் படுத்தாலும் வலி இருக்கும். தோள்பட்டை வலி உள்ளவங்களுக்கு தான் அதோட வேதனை புரியும். மெயினா சுகர் பேஷண்ட்ஸுக்கு தோள்பட்டை வலி வரும்பொழுது அதோட வேதனை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம ஊர்ல நிறைய பேர் இந்த தோள்பட்டை வலினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குற சுகர் பேஷண்ட்ஸ், தோள்பட்டை வலிக்காரங்களுக்கு நான் சொல்ற விஷயம் நல்லாவே புரியும். தோள்பட்டை வலி வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்னா தோள்பட்டை இறுக்கமா மாற ஆரம்பிக்கும். பெரி ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவோம். ஃப்ரோசன்னாலே புரிஞ்சிருக்கும், இது தோள்பட்டை இறுக்கம். கையை இப்படி இதுக்கு மேல தூக்க முடியாது, சைட்லயும் இவ்வளவுதான் தூக்க முடியும். கம்ப்ளீட்டா ஏற்படுற இந்த இறுக்கத்தினால அவங்களால தலை சீவ முடியாது. ஸோ எல்லாராலையுமே ட்ரெஸ் கூட பண்ண முடியாத அளவுக்கு இதுல கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற பேஷண்ட் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ரெண்டு கையுமே பாதிக்கப்பட்டிருந்தது. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் மைல்டா வந்து ட்ரெமர் ப்ராப்ளம், கை நடுக்கம் பிரச்சனை இருந்திருக்கு. நியூரலாஜிக்கலா அவங்க கொஞ்சம் வீக்கா இருந்திருக்காங்க. அதுக்குரிய மெடிசன்ஸ் அவங்க எடுத்துட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமா சுகர் இருந்திருக்கு. பேஷண்டோட பேரு சுதா, வயசு 60, மதுரை தான் அவங்க. நம்ம சன் ஹாஸ்பிட்டலோட அவுட் பேஷண்ட் தான். இந்த மாதிரி தோள்பட்டை வலியோட இங்க வந்தாங்க. செக் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டு ஷோல்டர்லயுமே வந்து அவங்களுக்கு ஃபிளெக்ஷன் அப்டக்ஷன் இவ்வளவுதான், ஒரு 30 டிகிரிக்குள்ளதான் இருக்கு, இவ்வளவுதான் தூக்க முடியுது. ரெண்டு கையுமே அப்படிதான் இருக்கு. வேற என்னென்ன ப்ராப்ளமா இருக்குன்னு கேட்டா சிவியர் நெக் ஸ்டிஃப்னஸ், கழுத்து வந்து இப்படிதான் திரும்புறாங்க அவங்க, அதனால இப்படி திரும்ப முடியல அவங்களால. என்னன்னு பார்த்தா அந்த ஷோல்டர் ப்ராப்ளம் ரொம்ப நாளா வச்சிருந்ததுனால ஸ்டிஃப்னஸ் அவங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதோட சேர்த்து அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கிருந்து வலி இப்படியே பரவி இங்க இருக்கும், இங்கெல்லாம் தொட்டா கல்லு மாதிரி இருக்கு. நிறைய பேர் தோள்பட்டை வலி இருக்கவங்க கேட்டீங்கன்னா தெரியும், போக போக இந்த இடத்துல எனக்கு வலி ஜாஸ்தி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சிவியரா பெயினோட தான் இருந்தாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல இந்த கண்டிஷன்ஸ், பிஏ ஷோல்டர் கண்டிஷன்ஸ்க்குன்னு ஸ்பெசிஃபிக்கா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கோம். ஒரு வாரம் நல்லா ப்ராப்பரா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட், அதுல இப்ப லேசர் முதற்கொண்டு வச்சிருக்கோம். நம்ம அந்த ப்ராப்ளமை நல்லா சரி பண்ணி கொடுத்து ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட், ஒரு மணி நேரம் எக்ஸசைசஸ். எக்ஸசைஸ்னா வலி அதிகமாகாத அளவுக்கு எக்ஸசைசஸ் மெதுவாக செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்குரிய இங்கே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. எக்ஸசைசஸ் ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக கொடுத்து ஒரு 1 வீக்ல அவங்கள நல்லாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். அவங்களே கையை தூக்கி காமிக்கிறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு அவங்க இப்போ சரியா இருக்காங்கன்னு தெரியும். அதோட சேர்த்து அவங்களுக்கு முழங்கால் வலியும் இருந்தது, அதுக்குமே ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க நல்லா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க ரிவ்யூ சொல்றாங்க, கேளுங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு தோள்பட்டை வலி இருக்கா, முழங்கால் வலி இருக்கு, இல்லை எனக்கு பிஏ ஷோல்டர் ரொம்ப சிவியரா இருக்கு, எனக்கு வந்து தோள்பட்டையில வந்து ஊசி போட்டால் தான் சரியாகும்னு சொல்றாங்க, இல்லை வந்து இது வந்து ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னா முதல்ல ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோமா, தோள்பட்டைக்குள்ள ஊசி போட்டுக்குவோமா, இல்ல இயற்கையான முறையில் நம்ம சரி பண்ணிக்குவோமா, நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. Thank you.
Sudha sir, 60 வயசு. கை வந்து தூக்க முடியாமல் இருந்துச்சு, வலி கொஞ்சம்.
இவ்வளோ தூரம் தூக்குனீங்க, இப்போ எவ்வளோ தூக்குறீங்க?
ஆமாம், இப்போ நல்லா தூக்குறேன் சார், நல்லா தூக்குறேன்.
ஃபுல்லாக வெரி குட்மா.
தோள்பட்டை வலி ஒரு 2 வருஷமாக இருந்துச்சு சார். ஹாஸ்பிட்டலில் காமிக்க பயமாக இருந்துச்சு, மாத்திரையை மாத்திரையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்கம்மா. ம் ம்
சரி பிசியோதெரப்பி அவங்க இதை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், இங்கே வந்து காமிப்போம் அப்படின்னு. இப்போ காமிக்க இப்போ நல்லா இருக்கேன் சார். ஒரு வாரம் எல்லாம் சுத்தமாக சரியாயிடுச்சு.
இந்த ஒரு வாரத்தில் தோள்பட்டை வலி சுத்தமாக சரியாயிருச்சா? நல்லா கையை தூக்குறீங்க, கையை பின்னாடி கொண்டு போகிறீங்க, சூப்பர்.
நல்லா கை தூக்குறேன், வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணுறேன் நான். சுகர் 20 வருஷமாக இருக்கு சார். எனக்கு சுகர்னால தான் சொல்கிறாங்க. இங்கே ஒன்றும் இல்லை சார், மருந்து மாத்திரை எதுவும் இல்லை. லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, கப்ளிங் கொடுத்தாங்க, மெழுகு ஒத்தடம் கொடுத்தாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க சார்.
தோள்பட்டைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்களை எக்ஸசைஸ் பண்ண வச்சாங்க?
வந்தோடனே எக்ஸசைஸ் செய்ய அது ரொம்ப நேரம் செஞ்சேன் சார் ட்ரீட்மெண்ட்டு.
ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டு. சரிங்கம்மா. இப்போ தோள்பட்டை வலி சரி பண்ணதுக்கப்புறம் முழங்கால் வலி சொன்னீங்க, அது எவ்வளோ நாளாக இருக்குது?
அது முழங்கால் வலி லேசாக தான் சடக்குனுச்சு, அதுலேருந்து வலி கீழே உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாமல் இருந்துச்சு.
சரிங்கம்மா. இப்போ முழங்கால் வலி இருக்கா?
முழங்கால் வலி இல்லை சார்.
சரிங்கம்மா. அதுக்கு பயிற்சிகள்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சொல்லி கொடுத்துருக்காங்க சார், அது இப்போ செஞ்சு காமிச்சாங்க.
இப்போ வந்ததுக்கு மொத்தமாக எப்படி ஓவரால் எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன் சார். Thank you sir.